எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 26:23 சொல்லுகிறது, கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலனளிப்பாராக. கர்த்தர் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலனளிக்கிற தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். நீதி இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்தில் எங்கு திரும்பினாலும் அநீதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதான ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். பிரதர், நான் எவ்வளோ உண்மையாக வேலை செய்கிறேன் பிரதர், எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன் என்னோடய மேனேஜ்மெண்ட்டுக்கு, நான் எவ்வளோ உண்மையாக ஊழியம் செய்கிறேன், ஆனாலும் அதற்குரிய பிரதிபலன் எனக்கு கிடைக்கலையே, அதற்குரிய மேன்மை எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கொண்டிருக்கலாம். என் அன்புக்குரிய ஜனங்களே, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள், உங்களுக்கு கர்த்தர் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் அவர் பலன் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய உண்மையான ஜபத்திற்கு, உண்மையான கண்ணீருக்கு, உன்னுடைய வேண்டுதலுக்கு அவர் பலன் நிச்சயம் கொடுப்பார். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஒருவேளை எல்லா பக்கமும் நம்பிக்கை இழந்து போன ஒரு சூழ்நிலையில் நீங்கள் உட்கார்ந்து யோசித்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இப்படி ஆயிடுச்சே பிரதர், இப்படி நடந்துருச்சு என் வாழ்க்கையில் என்று சொல்லி உங்களுடைய சூழ்நிலைகளை நினைத்து நீங்கள் கலக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். உன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலன் கொடுக்கிறவர் உங்களை நிச்சயம் மேன்மைப்படுத்துவாராக. அவர் யாருக்கு அதை செய்வாராம்? யாருக்கு நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலனளிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. 112வது சங்கீதம் 3வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவருடைய கட்டளை மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கட்டளைக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறவன். இன்றைக்கு நாம் எதற்கு பயப்படுகிறோமோ இல்லையோ, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு தேவை. இன்றைக்கு உலகத்தில் பார்ப்போமே ஆனால் எப்படியும் வாழலாம், எப்படியும் இருக்கலாம் என்று சொல்லி இஷ்டத்திற்கு அலைந்து திரிகிற ஜனங்கள் உண்டு. ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நீங்களும் நானும் நடப்போமே ஆனால் கர்த்தர் நிச்சயம் நம்மை மேன்மைப்படுத்தி நடத்தவர் போதுமானவராய் இருக்கிறார். முந்தினவர்களை நினைக்காதீர்கள், பூர்வமானவைகளை சிந்திக்காதீர்கள். கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கு நான் ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக. உன்னதமான தேவனுடைய பலன் பரிபூரணமாய் இறங்கி வரட்டும். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தருடைய வல்லமை உள்ள கரம் இப்பொழுது இறங்கி வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தேவாதி தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தட்டும். ஆண்டவரே, நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நிலையான இடத்தை கட்டும், உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்கச் செய்யும், பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.